Praise Lord. Welcome to Heart of Light and Mercy channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்னை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாதாம்மா செஞ்ச அதிசயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதை என்ன அதிசயம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். அதை ஒரு வாய்ஸ் நோட்டாக நான் சொல்கிறத விட அந்த அதிசயத்தை உணர்ந்தவங்க, அதை இருந்து பார்த்தவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு வாய்ஸ் நோட்டை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வாய்ஸ் நோட்டை நம்ம பார்க்கறது மட்டும் இல்லாமல் நம்ம அதை ஒரு நம்பிக்கையாக, ஒரு பிளெஸிங்காக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம மாதாவையும் நம்ம கடவுளையும் நம்பிக்கையாக ஜெபிச்சு நம்ம எல்லாவற்றையும் பெறுவோம், பெற்றுப்போம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த ஒரு சாட்சியான ஒரு வாய்ஸ் நோட்டை நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வெறும் வாய்ஸ் நோட் இல்லை, அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அண்ட் அவங்க உண்மையிலே ஃபீல் பண்ண அந்த பிளெஸ்ஸிங்ஸை நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காங்க இந்த வாய்ஸ் நோட் மூலியமாக. இந்த வாய்ஸ் நோட்டை நம்ம எல்லாரும் பார்ப்போம். நான் மறுபடியும் சொல்கிறேன், இது வாய்ஸ் நோட் அல்ல, இது ஒரு உண்மை சம்பவம், ஒரு உண்மையான சாட்சி, கடவுளுடைய பிளெஸிங் அடங்கியிருக்கக்கூடிய ஒரு வாய்ஸ் ஓவர்னு சொல்லலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாதாவை வாழ்த்துவோம். என்னோட சேர்ந்து நீங்களும் மாதாவை வாழ்த்துங்க. அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றில் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அந்த வாய்ஸ் நோட்டில் இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ஸையும் பிளெஸிங்கையும் நம்மளும் கேட்போம்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் மேரி. இந்த பதிவு வந்து என்னுடைய ஃப்ரெண்டோடைய லைஃப்பில் குழந்தை இயேசு மாதாமா மூலியமாக செஞ்ச ஒரு பயங்கரமான ஒரு மிராக்கிளை பற்றி தான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு பேர் விஜி. அவருக்கு ஒரு ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலி, 2 சின்ன குழந்தைங்க. ஒரு 6 இயர்ஸ் பேக் திடீர்னு ஒரு பயங்கரமான ஆக்சிடெண்ட்டில், கார் ஆக்சிடெண்ட்டில் அவர் இறந்துட்டார். ஸோ அவங்க ஒய்ஃபையும் சின்ன பிள்ளைங்களையும் விட்டுட்டு அவர் வந்து இறந்துட்டார். அந்த ஒய்ஃபுக்கு வந்து படிக்காதவங்க, எந்த ஒரு வேலையும் தெரியாது. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டாங்க அவங்க. அவங்களுடைய இழப்பை வந்து அவங்களால தாங்கிக்கவே முடியல. அந்த டைமில் நிறைய பேர் ஹெல்ப்புக்கு வந்தாங்க, நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. பட் எல்லா ஹெல்ப்பும் ஒரு சர்டன் பீரியட் ஆஃப் டைம் வரைக்கும் தான் அவங்களுக்கு யூஸ் ஆச்சு. போக போக கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே நம்ம பேர்டனாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா அவங்க வந்து அவங்களுடைய அக்கா வீட்டில் இருந்தாங்க. ஸோ அவங்க அக்காவுடைய வீட்டில் இருக்கும்போது அவங்க வந்து அவங்க அக்காவுக்கு ரொம்ப பேர்டனாக இருக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தாங்க. ப்ளஸ் அவங்க பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு நிறைய பேர்கிட்ட வந்து கையேந்துற மாதிரி ஃபீல் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதெல்லாம் மைண்டில் போட்டு அவங்க வந்து அந்த இது லைஃப் வேண்டாம், எதுக்கு இந்த மாதிரி ஒரு லைஃப்பை நம்ம லீட் பண்ணுறோம், அடுத்தவங்களுக்கு ஏன் கஷ்டத்தை கொடுக்குறோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த லைஃப்பை நம்ம வந்து முடிச்சுக்குவோம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. அதே மாதிரி அவங்க சின்ன பிள்ளைங்கள்ட்ட 2 பிள்ளைங்கள்ட்டையும் நம்ம இந்த லைஃப்பை வாழ வேண்டாம், நம்ம அப்பாக்கிட்டே போயிடுவோம், நம்ம இது நம்மளுக்கு செட் ஆகாது இந்த லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க 2 பேர்கிட்டையும் நம்ம 3 பேரும் வந்து இறந்துடலாம் அப்படின்னு சொன்னோடனே 2 சின்ன பிள்ளைங்களும் ஒரு செகண்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க 2 பேரும் அம்மா சொன்னது எது எல்லாத்தையுமே வந்து ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் ரெடி ஆயிட்டாங்க. ஸோ ஒரு நாள் நைட்டு அவங்க பால் ஒரு 12 மணி இருக்கும், பால் வாங்கி அந்த பாலில் நிறைய தூக்க மாத்திரையை போட்டு 3 டம்ளர்லேயும் தூக்க மாத்திரையை போட்டு 3 பேரையும் வந்து எடுத்து குடித்து நம்ம அந்த வாழ்க்கையை க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து ரெடியாக அந்த இது குடிக்கிறதுக்காக இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. அவங்க குடிக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோன் கால். உடனே அந்த ஃபோனில் வந்து எங்களுடைய பேரிஷ் வந்து இன்ஃபன்ட் ஜீசஸ் பேரிஷ். ஸோ அந்த பேரிஷ் ப்ரீஸ்டோடைய நேமில் அந்த ஃபோன் கால் வந்துச்சு. பேரிஷ் ப்ரீஸ்ட் யாருன்னா ஃபாதர் மார்ட்டின். பயங்கரமான ஒரு ஃபாதர். அவர் மாதிரி ஒரு ரொம்ப கிரேட் சோல் வந்து பார்க்க முடியாது. He is no more, இப்போ அவரும் இல்லை, இறந்துட்டார். பட் அப்போது அந்த டைமில் அவர் வந்து கால் பண்ணுறாரு. ஒரு 12:30 மணி இருக்கும் அவர் கால் பண்ணுறாரு இவங்களுக்கு. என்னோடய ஃப்ரெண்டோடைய ஒய்ஃப் பேர் விமலா. அவங்க வந்து டக்குன்னு அந்த ஃபாதரோட நேம் வர்ற மாதிரி உள்ள ஒரு கால் பார்த்தோன்னே அந்த பாலை சாப்பிடாம டக்குன்னு ஃபோனை எடுத்து பேசியிருக்காங்க. உடனே ஃபாதர் வந்து பேசுகிறாரு. என்ன பேசுகிறாருன்னா, இவங்க பேரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, விமலா, நீங்கள் பண்ணுறது வந்து ஒரு பெரிய தப்பு பண்ணிகிட்டு இருக்கீங்க, பண்ண போகிறீங்க, பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த தப்பை நீங்கள் பண்ணவே கூடாது. நீங்கள் வந்து உங்களுடைய லைஃப்பை எண்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் கிடையாது. அதே மாதிரி உங்கள் பிள்ளைங்களுடைய லைஃப்பை எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதனால் நீங்கள் செய்ய போகிற அந்த தப்பான காரியத்தை நீங்கள் இப்போவே ஸ்டாப் பண்ணிவிட்டு என்னை அவங்க அப்பாவாக நினச்சிக்கிட்டு நீங்கள் நாளைக்கு காலையில் என்னை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்க. உடனே இவங்க வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா இவங்களுக்கு முன்னாடி முன்ன பின்ன ஃபாதர் பேசுனது கிடையாது. இவங்க ஃபோன் நம்பர் எப்படி ஃபாதருக்கு தெரியும்னு தெரியாது. அதுவும் 12:30க்கு ஒரு அன்டைமில் ஃபாதர் எப்படி கால் பண்ணுறாங்க எப்படின்னு ஒன்றுமே அவங்களால வந்து இது பண்ண முடியல. ஆனால் அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்க சின்ன பையன் வந்து டம்ளரில் இருக்கிற பாலை குடிக்க போகும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தட்டி விட்டாங்க. 2 பேருடைய டம்ளரும் தட்டி விட்டு, வேணாம்மா நம்ம குடிக்க வேணாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை அப்போவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் காலையில் போய் ஃபாதரை பார்த்தோன்னே ஃபாதர் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி நிறைய சர்ச்சில் இருக்கிற வேலையெல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நிறைய பேருடைய சப்போர்ட் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து ஒரு 4-5 வீட்டில் வந்து அவங்க சமைச்சு நிறைய பேருக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுடை சமைச்சு கொடுத்து அந்த ஃபேமிலி ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் நிறைய குட் சோல்ஸ் வந்து அந்த பிள்ளைங்களுடைய ஸ்டடீஸ்க்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட ரெண்டாவது பையனுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு நோய், that is cancer effect ஆயிருக்குன்னு ஒரு இது இருந்துச்சு. இப்போது மாதாமா மூலியமாக கடவுளுடைய இதில் பிளெஸ்ஸிங்ஸில் அந்த ஒரு இதுவும் வந்து சுத்தமாகவே இல்லாமல் God has blessed him, that is இவருக்கு வந்து ஃபுல்லாக வந்து க்யூர் ஆன மாதிரி இப்போது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் இப்படி ஒரு வாழ்க்கை இது வரைக்கும் அவங்க வந்து வாழ்ந்தது எல்லாமே மாதாமா செஞ்ச ஒரு பெரிய அற்புதத்தினால தான் நடந்துச்சு. இன்னைக்கு நாங்கள் உயிரோடு இருக்கோம் அப்படின்னா அது முழுக்க முழுக்க மாதா வந்து கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் இந்த லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு பயங்கரமாக வந்து அவங்க சாட்சி சொல்கிற ஒரு பர்சனாக இருக்காங்க. ஸோ இது சொல்லும் போது அப்படியே வந்து மாதாமா அவங்க லைஃப்பில் மட்டும் கிடையாது, எல்லாரோடைய லைஃப்லேயும் மாதாவை நோக்கி போகிறவங்க என்றைக்குமே வந்து கைவிட மாட்டாங்கன்றது தெரிஞ்சு நம்பிக்கையாக போகிறவங்க எல்லாருமே வந்து காப்பாற்றப்பட்டுறாங்க. ஸோ பிரைஸ் the Lord. மரியே வாழ்க.
ஸோ எல்லோரும் வந்து இந்த வாய்ஸ் மெசேஜை பார்த்துருப்பீங்க. இந்த வாய்ஸ் மெசேஜில் வந்து பேசிகிட்டு இருக்கக்கூடியது வந்து என்னுடைய காலேஜ் ப்ரொஃபஸர். அண்ட் then அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு நடந்த ஒரு மிராக்களை தான் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, இந்த வாய்ஸ் மெசேஜை நான் மிராக்கலாக இதை வந்து போடும்போது கேட்கும் போது நான் கூட வந்து பிளெஸ்ஸிங்ஸை உணர்ந்தேன், ஃபீல் பண்ணேன். நம்பிக்கையாக நம்ம எது பண்ணாலுமே வந்து அது வந்து நிலைக்கும். அண்ட் then also நம்மளுக்கு ஏதாவது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, இல்லை சாத்தானுடைய ஒரு வலையில் நம்ம விழும்போது, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரல் கேட்கும். அந்த குரல் தான் கடவுள், அந்த குரல் தான் நம்மளுடைய மாதாமா, ஜீசஸ், செயின்ஸ் எல்லாருமே. அப்போது அந்த நேரத்தில் ஒரு ஹோப், நம்பிக்கை நம்மளுக்கு வருங்க. அந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் ஆகும். ஸோ இந்த வாய்ஸ் மெசேஜும் அப்படி தான் எனக்கும் ஃபீல் ஆச்சு. அது உங்கள் ஸோ பிளெஸ்டுன்னு நான் சொல்லுவேன். அதனால தான் இந்த ஒரு வாய்ஸ் மெசேஜை நான் வந்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு மிராக்களை ஷேர் பண்ணுறேன். இந்த மிராக்கல் இது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 வாய்ஸ் மெசேஜ் வந்து இருக்குது, இன்னும் 2 சாட்சிகள் இருக்குது. அந்த 2 சாட்சிகளை வந்து நான் இன்னும் அப்கமிங் வீடியோஸில் பார்ட் 2ல் நான் சொல்கிறேன். பார்ட் 3லேயும் இன்னொரு ஒரு வாய்ஸ் மெசேஜையும் போடுறேன். ஸோ இந்த ஒரு வீடியோவை நம்ம 3 பார்ட்டாக பிரிச்சுப்போம். முதல் பார்ட்டில் இன்றைக்கி நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம். நெக்ஸ்ட் பார்ட்டில் ரெண்டாவது வாய்ஸ் மெசேஜில் இருக்கக்கூடிய அந்த அதிசயத்தையே நம்ம பார்ப்போம். மூணாவது வீடியோவில் நம்ம வந்து மூணாவது வாய்ஸ் மெசேஜில் இருக்கக்கூடிய சாட்சியும் பார்ப்போம். ஸோ 3 பார்ட்டாக நம்ம இந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கக்கூடிய சாட்சியை பிரித்து நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியை நம்ம வாழ்க்கையில் அது ஒரு பிளெஸ்ஸிங்காக எடுத்துக்கிட்டு, அது மாதிரி அந்த வாய்ஸ் மெசேஜில் இருக்கக்கூடிய ஒரு சாட்சியை நம்ம வாழ்க்கையும் நடக்கணும், அதே மாதிரி ஒரு சாட்சி நம்ம வாழ்க்கையும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதா கிட்டேயும் ஏசப்பா கிட்டேயும் மன்றாடுவோம். நம்மளுடைய ப்ரேயரை என்றென்றும் கேட்பாங்கங்க. நம்ம ப்ரேயர் என்றென்றும் கேட்கப்படும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு சாட்சி. ஸோ இந்த வீடியோ எல்லாரும் பார்த்துருப்பீங்க நம்புகின்றேன். இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்காக காத்திருங்க. இன்னும் 2 பார்ட்களுக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த பார்ட் சீக்கிரம் வரப்போகுது. அந்த பார்ட்டில் இருக்கக்கூடிய சாட்சிகளை நம்ம பார்ப்போம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்காக ரொம்ப ரொம்ப thanks. Subscribe பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பிளெஸ்ஸிங்ஸை, நம்மளுடைய வீடியோஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி மாதாவை பற்றியும் ஏசப்பா பற்றியும் புனிதர்கள் பற்றியும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மரியாயே வாழ்க. ஆவே மரியா.